வந்துட்டு கார்த்திகை பட்டத்தில் இவ்வளோ அறுவடை கிடைச்சிது. கலர் உள்ள குடைமிளகா அதை வந்துட்டு நம்ம இப்போ அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு வழியாக ஆள் உயர சுரையை வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. மஞ்சள் நெய்மிளகா வந்துட்டு இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. அறுவடை பண்ணியாச்சு. எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே நம்ம மாடி தோட்டத்துடைய அப்டேட் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அதில் அறுவடையை நான் காட்டியிருக்க மாட்டேன். இப்போ இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கார்த்திகை பட்டத்தில் போட்ட காய்கறிகள், கொடி காய்கறிகள், பூக்கள் எல்லாமே வந்துட்டு அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. இப்போ அந்த அறுவடையை தான் நம்ம எடுக்க போகிறோம். சரி, இப்போ நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. முதல்ல குளிர் காய்கறிகளில் அந்த கேரட்டு, பீட்ரூட்டு இதை வந்துட்டு நம்ம அறுவடை பண்ண போகிறோம். மழைக்கு வந்துட்டு பயங்கர சேதாரம் ஆயிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, 1-2 வந்திருக்கு. இப்போ நம்ம அறுவடையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ கேரட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் போட்டு விட்டுருந்தேன். எப்படி வந்திருக்குன்னு தெரியல, பார்ப்போம். அடுத்தது பீட்ரூட் வந்து தப்பி தவறி ஒன்று மட்டும் தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பீட்ரூட்டை வந்துட்டு அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பீட்ரூட் மட்டும் வந்திருக்கு. இதுவே பெரிய விஷயம்தான் மழையில் வந்தது. அடுத்தது இப்போ கேரட்டை நம்ம அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். கேரட் வந்து ரொம்ப ஆழமாக விழலை, வேர் தான் அதிகமாக வந்துச்சு. சத்து வந்து கொஞ்சம் கம்மி தான். இது எல்லாத்தையுமே நான் பிடுங்கி விட்டுருக்கணும் ஒன்று ஒன்று. ரொம்ப கிட்ட கிட்ட இருந்ததுனால இந்த மாதிரி வந்துடுச்சு கேரட் எல்லாமே. பிளாக் கலர் கேரட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு வழியாக கேரட் வந்து அறுவடை பண்ணியாச்சுங்க. கேரட்டில் வந்து கேரட்டை விட இந்த தழை தான் ரொம்ப தளதளன்னு இருக்கு. ஒரே ஒரு பீட்ரூட். இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மழை வந்து எல்லாத்தையுமே கெடுத்துருச்சு. அடுத்த சீசனில் நல்லபடியாக போட்டு எடுத்துடலாம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அடுத்தது ஆரஞ்சு கலர் உள்ள குடைமிளகாய், அதை வந்துட்டு நம்ம இப்போ அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது ரொம்ப நாள் கனவு, வரவே வராது. ஆனால் இந்த சீசனுக்கு சூப்பராகவே வந்திருக்கு. தாளம் போடணுங்க இதை அறுவடை பண்ணுற எடுக்கிறதுக்கு. ஏன்னா குளிர்கால பயிர் அப்படின்றதுனால நிறைய வைரஸ் நோய் தான் வரும். ஒரு வழியாக ஆரஞ்சு கலர் குடமிளகா வந்துட்டு அறுவடை பண்ணி முடிச்சாச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் ஓகே, ஓரளவு வந்து வந்துடுச்சு. அடுத்தது ரொம்ப ரேர் வெரைட்டியான மஞ்சள் நெய்மிளகாய் வந்துட்டு இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. இப்போ அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு அறுவடை பண்ணிக்கலாம்.
இது முதல் முறையாக நான் இப்போ தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ரேர் வெரைட்டி தான். இந்த விதைகள் இப்போதைக்கு ஷேர் பண்ண முடியாது. நண்பர்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு இன்னும் அதிகமாக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த சீசனில் வந்து ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். பார்ப்போம். ஓகேங்க, ஒரு வழியாக நம்ம மஞ்சள் நெய் மிளகாய் வந்துட்டு அறுவடை பண்ணியாச்சு. 2 செடி நட்டு விட்டுருந்தேன். ஒரு செடி தான் இப்போதைக்கு பூ பூத்து காய் காய்ச்சிருக்கு. இன்னொரு செடி பூக்கவே இல்லை. அடுத்த சீசனில் பூக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ரேர் வெரைட்டி தான். ஓகே, ரொம்ப சந்தோஷம் அறுவடை பண்ணதில். இது சாதா ஆர்டினரி நெய் மிளகாய். நிறைய பேருக்கு ஷேர் பண்ண பார்த்தீங்களா, அந்த செடி தான் இது. அதில் காய்ச்சி முடிச்சுட்டு திருப்பியும் வந்து காய்ச்சிருக்கு. ஒரு சில காய்கள் பழமாகவே இருக்குது. அதையும் வந்துட்டு அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது ரொம்ப காரத்தன்மை வாய்ந்தது. அதே போல் நெய் வாசனையும் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நான் மஞ்சள் அறுவடை பண்ண பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப காரமும் இருக்காது, நெய் வாசனையும் கரெக்டாக இருக்கும். இந்த 5 ஸ்டார்லாம் அந்த மஞ்சள் தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு அமெரிக்கன் வெரைட்டி, ரைஸ் டொமோட்டோன்னு சொல்லிட்டு பேர். இது பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். இது பேட்ச் பேட்சாக நம்ம எடுக்கலாம். இதை தனியாக எடுக்கலாம், இதை தனியாக எடுக்கலாம். இது அணில் விட்டு வைக்க மாட்டுது. 1 2 தான் இப்போதைக்கு. அதாவது பழுத்ததையும் காலி பண்ணிடுது. விதைக்காக தான் இப்போதைக்கு எடுக்கிறேன். பார்ப்போம், இதுக்கப்புறமாவது நம்ம போட்டு அணிலை ஏமாற்றி அறுவடை எடுக்கணும். இப்போ இதை வந்துட்டு நம்ம அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இதுதான் நான் ரைஸ் டொமோட்டோன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை தனித்தனியாக எடுக்கலாம் நம்ம. ஆனால் அதையும் அணில் விட்டு வைக்கல. இப்போ நான் எடுத்து காட்டுறேன். இது பாருங்கள், பாருங்கள், பிச்சை வருது பாருங்கள். என்ன பண்ணுறது, இதை விதை எடுக்கலான்னு பார்த்தா இதையும் அணில் விட்டு வைக்கல. அடுத்தது இப்போ நம்ம புடலங்காய் அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்துட்டு குட்டையிலே வந்து வரி புடலை, ரொம்ப டேஸ்டான ஒரு நாட்டு ரகம் தான். இது தனியாக ஒரு பந்தல் போட்டிருந்தேன், சூப்பராகவே காய்ச்சிருக்கு. இதை நம்ம அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதிலே வந்துட்டு நீட்டு வரி புடலை இருக்குது. பச்சையிலே வந்துட்டு நீளமாக வரக்கூடிய வரி புடலை இருக்குது. இது கொஞ்சம் குட்டையாக இருக்கும், அவ்வளோதான். ரெண்டுமே வந்துட்டு ஒரே டேஸ்ட் தான். இது வந்து நிறைய காய்க்கும். குட்டை அப்படின்றதுனால நிறையவே காய்க்கும். இந்த வெயில் காலத்துக்கு சூப்பராக வந்து காய்க்கும். அடுத்தது இப்போ இது வந்து ஆள் உயர சுரங்க. இந்த வெயில் அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. இது ரெண்டுமே ஆள் உயர சுரை தான். இப்போ இது வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்போ இதை வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
ரொம்ப உறுதியாக இருக்குது, சிசிரே வளையுது. ஒரு வழியாக ஆள் உயர சுரையை வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நீளமாக வரும். வெயில் அப்படின்றதுனால வந்து கம்மியாக வருது. அடுத்தது குட்டைப்புடலை நம்ம அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. இப்போ நம்ம அதை வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் தடிமனாக வரும். நம்ம சீசன் வந்துட்டு இப்போ வெயில் வந்துருச்சு அப்படின்றதுனால மழை இருந்தாக்கா சூப்பராக வரும். இது ஒரு சில புடலை வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இது குட்டை ரகம், நல்ல டேஸ்டான ரகம் தான், நாட்டு ரகம். இது வந்து சிறகு அவரையிலே வந்துட்டு குட்டைங்க. ஆல்ரெடி நான் வந்து நீளமான அவரை வந்துட்டு எடுத்துட்டேன் அறுவடை. இது அதுக்கப்புறம் போட்டு விட்டுது. அதுவும் வந்துட்டு இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது. சிறகு மாதிரியே இருக்கும், அந்த நம்ம பறவையோட சிறகு மாதிரி இருக்கும். அதனால தான் இது வந்து சிறகு அவரை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது. இதுவும் வந்து நல்ல டேஸ்டான ரகம் தான். குட்டையிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மீடியம் சைஸ்ன்னு வச்சுங்களா, அதையும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிஞ்சிலேயே நம்ம அறுவடை பண்ணணும். இல்லைனாக்கா கொஞ்சம் நார்த்தன்மை வந்து அதிகமாக வந்துடும். இது பாருங்க, இதுவும் ஒரு குட்டை புடலை ரகம் தான். ஆனால் எவ்வளோ தடிமனாக இருக்குது பாருங்க. இது என்னன்னாக்கா நல்ல ஊட்டச்சத்து கொடுத்து ஒரே செடி மட்டும் ஒரு க்ரோ பேக்கில் இருந்தது. அதனால வந்துட்டு இது வந்துட்டு நல்ல தடிமனாக வந்திருக்கு பாருங்க. இதுவும் வந்துட்டு நம்ம அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த மாதிரி வெயில் காலத்தில் இந்த மாதிரி குட்டை புடலை போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஈல்டு கிடைக்கும் நீல புடலையோட. இப்போ நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணி அறுவடையை எடுத்தாச்சு. இப்போ ப்ரொக்கோலி வந்துட்டு அறுவடைக்கு தயாராக இருக்குது. ஆல்ரெடி முத்தியே போச்சுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பூவே வந்துட்டு நல்லா பழுத்து போச்சு பாருங்கள். இதையும் வந்துட்டு நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணி அறுவடை எடுத்துக்கலாம். பெரிய தண்டாக வந்திருக்கு. இதை நான் இதை மட்டும் கட் பண்ணி எடுக்கிறேன். அது கட் பண்ணவே முடியல. அப்புறம் வந்து பெரிய சிசர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்துட்டு அறுவடை பண்ணிடுச்சு. ஒரே ஒரு பாவக்காய் தான் இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் காய்ச்சிருக்கு. பாவக்கொடி லேட்டாக தான் போட்டு விட்டேன். அதையும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இது பட்டர்நட் குவாஷுங்க. ஒரு காய் தாங்க விட்டுது, அதுக்குள்ளே வெயில் வந்துடுச்சிங்க. ஓகே, இந்த ஒரு காயிலேருந்தே நம்ம வந்து விதைகள் எடுக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி எடுத்துக்கலாம். வெயில்லையும் ஒரு வழியாக பட்டர்நட் குவாஷ் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. இதுலேருந்து விதைகள் எடுக்கலாம் அடுத்த சீசனுக்கு போடுறதுக்கு. முட்டைக்கோஸ் இப்போ வந்துட்டு ரெடியாக இருக்குங்க அறுவடைக்கு. இப்போ நம்ம அதையும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சீசன் கொஞ்சம் மழை வந்து இடையில வந்ததுனால சரியான முறையில் குளிர்கால பயிர்கள் எல்லாமே வந்து போட முடியல. ரெண்டு நட்டை ஒன்று மட்டும் இப்போதைக்கு அறுவடைக்கு தயாராக இருக்குது. அது வந்துட்டு இன்னும் ஒரு சில நாட்களில் எடுக்கலாம். இன்னும் நிறையவே இருக்குது முட்டைக்கோஸ் வந்துட்டு.
டேரியா பூ வந்து சூப்பரான ஒரு கலருங்க. இப்போ தான் வந்து பூத்துருக்கு. வெயிலே வந்துடுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் பூக்குமா தெரியல. ஆனால் ரொம்ப அழகாகவே இருக்குது. டபுள் கலருங்க இது. இது பல்லாவரம் சந்தையில் வாங்கினது தான். ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்து பூக்க ஆரம்பிக்குது. பன்னீர் ரோஸ் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அதையும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். செம்பருத்தியும் இப்போ பூத்துட்டு இருக்குங்க. அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். செவந்தம்பட்டி கத்திரி வந்து விதைக்க விட்டுருந்தேன். இப்போ அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக விதைக்க வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3, 4 வருது பார்த்தீங்களா, அந்த அறுவடை தான் வந்துட்டு நம்ம விடணும். செண்பக செடியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கு. இப்போ ஒரு பூ மட்டும் தான் இப்போதைக்கு பூத்துருக்கு. ஆல்ரெடி நிறைய பூக்கள் நான் பறிச்சுட்டேன். இப்போ இதில் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு. வெயிலுக்கு கொஞ்சம் வதங்குற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியல, பார்க்கலாம். கொஞ்சம் ஷேடில் தான் வச்சுருக்கேன். ஒரு பூ மட்டும்தான் இப்போதைக்கு பூத்துருக்கு. கோவக்காய் கம்மியாக தாங்க காய்ச்சிருக்கு. கட் பண்ணி விட்டுருக்கேன். ஒரு கொடி மட்டும் தான் இருக்குது. மலேசியன் கோவக்காவுக்கும் நம்ம சாதா கோவக்காயும் வந்து இப்போ தான் வந்து காய்ச்சிட்டு வருது. இதுக்கப்புறம் நிறைய துளிர்கள் வந்து நிறைய காய்கள் வந்து காய்க்கும். குடுவை சொரை விதைக்கி விட்டுருந்தேன் அப்படியே பறிக்காமல். இப்போ அதையும் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து குடுவையோடு நம்ம வைக்கும்போது விதைகள் வந்துட்டு பாதுகாப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு டேஸ்டான ரகங்க. நம்ம விதைகளை இதிலே சேகரிக்கும் போது உங்களுக்கு விதைகள் வந்துட்டு நல்ல தரமானதாகவும் முளைப்பு திறன் அதிகமானதாகவும் இருக்கும். மிளகாயில் இலையே இல்லை, வெறும் மிளகாய் மட்டும்தான் இருக்குது. தாறுமாறாக காய்ச்சிருக்கு. அதையும் வந்துட்டு நம்ம இப்போ அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பச்சை மிளகா. இதே வந்து செடியிலே வந்துட்டு காய விட்டது வந்து காஞ்ச மிளகா. ரெண்டுத்தையுமே வந்துட்டு இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம அந்த கார்த்திகை பட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம மிளகாய் போட்டோம் அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஈஸியாக வந்துட்டு வரும். அதுவே நீங்கள் வந்துட்டு மற்ற டைமில் போட்டால் கண்டிப்பாக அந்த இலை சுருட்டல் வரும், வைரஸ் நோய் வரும், பூச்சி தாக்குதல் வரும், இது போல் நிறைய ப்ராப்ளங்கள் வரும். அடுத்த சீசனில் கார்த்திகை பட்டத்தில் இந்த மிளகாயை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே நம்ப மாட்டீங்க. தாறுமாறான அறுவடை. இதே போல் கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்கிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிமிக்கி மிளகாங்க. ஜிமிக்கி மாதிரியே இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அதுவும் வந்துட்டு நமக்கு அறுவடைக்கு தயாராக இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்துட்டு அறுவடை பண்ணிடலாம். கண்டிப்பாக இதோடைய விதைகள் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இப்போ ஜிமிக்கி மிளகா ஒரு வழியாக அறுவடை பண்ணியாச்சு. இப்போதைக்கு இதுதான் வந்து காய்ச்சிருக்கு. இன்னும் நிறைய இருக்குது. அது வந்துட்டு இன்னும் பழுத்ததுக்கப்புறம் அறுவடை பண்ணணும். ஓகேங்க, இப்போ அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஆடி பட்டத்தோட இந்த கார்த்திகை பட்டத்தில் தாறுமாறான அறுவடைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், டேபிள் வந்து எப்போ ஃபுல்லாகுமோ தெரியலன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி டேபிள்லாம் ஃபுல்லாகி இப்போ கையிலே வந்துட்டு கேரட் வைக்கிறதுக்கே இடம் இல்லை. இதுக்கப்புறம் பெரிய டேபிள் தான் வாங்கணும். இதெல்லாமே வந்துட்டு இயற்கையுடைய கொடை அப்படின்னு தான் நான் சொல்லணும். சரி, இப்போ நம்ம என்னென்ன அறுவடை அப்படின்றத பார்த்தலாம். முதல்ல வந்துட்டு கேரட்டு, அதை வந்துட்டு அறுவடை பண்ணியாச்சு. எனக்கு கை வலிக்குது, அதை கீழே வச்சிடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா குட்டை புடலை, அப்புறம் வந்து ஆள் உயர சுரை, இது வந்துட்டு அறுவடை பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முட்டைக்கோசு, இது வந்துட்டு ப்ரக்கோலி, அப்புறம் கொஞ்சம் பூ செம்பருத்தி, ரெட் டிசம்பர், இதெல்லாமே கொஞ்சம் பூ. இது வரி புடலையிலே வந்துட்டு குட்டை, பீட்ரூட் ஒன்று தான் கிடைச்சிது. இது வந்து காஞ்ச மிளகா, அப்புறம் சாரி இது வந்து பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, பட்டர்நட் குவாஷு, அப்புறம் கோவக்காயில் கொஞ்சம். இது வந்துட்டு விதைக்காக விடப்பட்ட செவந்தம்பட்டி கத்திரி, பாவக்காயில் இப்போ ஒன்று தான் கிடைச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு கலர் குடமிளகா. இந்த ரைஸ் டொமோட்டோன்னு சொல்லக்கூடிய அமெரிக்க வெரைட்டி. இது வந்துட்டு எல்லோ நெய் மிளகா. இது வந்துட்டு சாதா ஆர்டினரி நெய் மிளகா. இது ஜிமிக்கி மிளகா, இது செண்பகப்பூ, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டாலியா. ஓகேங்க, எனக்கு வந்துட்டு கார்த்திகை பட்டத்தில் இவ்வளோ அறுவடை கிடைச்சிது. உங்கள் தோட்டத்தில் கார்த்திகை பட்டத்தில் நீங்கள் என்னென்னலாம் அறுவடை பண்ணீங்க, எப்படிலாம் உங்கள் தோட்டம் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவு பண்ண மறக்காதீங்க. இதுக்கப்புறம் வேற பெரிய டேபிள் தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.